தயவு செய்து செல்ல பிராணிகளை வளர்த்து போட்டு என்னவா இருக்கட்டும், பூனையோ நாயோ என்னென்றால் வளர்த்து போட்டு கொண்டு ரோட்டில் கொண்டு விடாதீங்க. என்னத்தை சொல்கிறேன்னு சொன்னால், அரியாலையில் ஒரு நாயை வளர்த்து போட்டு, கொஞ்சம் அது பெரிய பெரிய நாய் தான், அது நல்ல பாசமாக வளர்த்திக்கு நம்மளோட வளர்த்து போட்டு கொண்டு நான் ரோட்டில் கொண்டே விட்டுட்டு வரும். அதை ஒரு தங்கச்சி எடுத்து கொண்டு போய் வீடியோ எடுத்து போட்டுக்கிறா. அது என்ன மாதிரி பாசத்துக்கு அடிமையாக இருக்குன்னு பாருங்க.
Sorry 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 சாரிடா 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 சாரிடா, sorry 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 sorry. கடவுளே, இது அந்த வீட்டாக்களை தேடுதப்பா. சாரிம்மா, சாரிடா கண்ணுக்குட்டி, சாரிடா கண்ணுக்குட்டி, சாரி சாரி. எந்த எந்த புள்ள நான் என்னதான் செய்யறது? நான் என்ன செய்யறது? உங்களை அடிச்சு வீசி போட்டாங்க, தேடுறாங்களும் இல்லை, வாராங்களும் இல்லை. ஆ, நான் என்ன செய்யறது? ஆ ம் விக்கி விக்கி அழுதாலும் சரி, கெஞ்சி கெஞ்சி அழுதாலும் சரி, இந்த மனுஷர்களுக்கு ஈவிரக்கம் இல்லை. நான் என்ன செய்யறது? ஆ சொல்லுங்களேன், நான் என்ன செய்யறது? என்னால சோறு போட்டு தடவைத்தான் முடியும். கடவுளே. ம், சரி சரி.
அப்படி அது அழுது அந்த செல்லப்பிராணி. இந்த பாவங்களை ஏன் செய்கிறீர்கள்? உங்களால் ஏழு என்று சொன்னால் வளவுங்க, அப்படி இல்லையோ வளர்க்காங்க. பாசத்தை காட்டி ஆசையை காட்டி வளர்த்து போட்டு அதை கொண்டு ரோட்டில் கொண்டு விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு அது எங்கே போகிறது எங்கே வாரன்ட்டே தெரியாது. இந்த தவறுகளை தயவு செய்து செய்யாதீங்கோ. நீங்கள் செய்கிற பாவங்கள் எல்லாம் நாட்டில் பார்க்குறீங்களா என்னென்ன நடக்குதுண்டு, எப்படி அனர்த்தங்கள் வருதுண்டு, தயவு செய்து இந்த பாவங்களை செய்யாதீங்கோ. அப்படி உங்களுக்கு ஏழான்னு சொன்னால் வளர்க்காயங்கோ. நன்றி, வணக்கம்.